வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு திருமண வீட்டுக்கு போகிறதுக்கு நான் ஆயத்தமாயிட்டேன். ஆனால் நானே அந்த கொண்ட மாலையை இயற்கையான ஜிப்சி மலரில் தயாரித்து அதை அணிஞ்சு கொண்டு போகிறதா பிளான் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரியெல்லாம் கட்டி மேக்கப் எல்லாம் போட்டாச்சு. ஆனால் போகிறதுக்கு நேரம் நெருங்கிட்டது. என்னபடியாக அவசர அவசரமாக இந்த ஜிப்சி மலர் கொண்ட மாலையை நான் தயாரிக்க வேண்டி இருந்தது. அந்த மாலையை உங்களுக்கு எப்படி அவசர அவசரமாக தயாரித்து தலையில் வச்சு கொண்டு போகிறதுன்றதை பற்றி தான் இந்த காணொலி. ஏன்னு சொன்னால் நிறைய பேருக்கு மாலை வந்து விதம் விதமாக கட்ட தெரியும். இருந்தாலும் இது அவசர கொண்ட மாலை என்றபடியாக அதை உங்களுக்கு காட்டணும்னு தான் இந்த காணொலி. வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போவோம். என்னுடைய கொண்டைக்கு தேவையான அளவான ஒரு கம்பியை எடுக்கிறேன். மெல்லிய கம்பியை எடுத்து சின்ன சின்ன கம்பிகள் வேறையும் எடுத்து நான் தயார் நிலையில் வச்சிருக்கிறேன். அந்த அளவாக எடுத்த அந்த கொண்ட மாலை கம்பியில் முதல் ஒரு முடிச்சை போட்டு வைக்கிறேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் அதில் கிளிப்பை குத்தி அல்லது கியார் பின்னை குத்தி அதை கொண்டையில் கொழுவுறதுக்கு ஒரு வளைவு விட்டு அதுக்கு கீழே இருந்து நான் அந்த பூக்களை, அதாவது இந்த ஜிப்சி மலர்களை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை எடுத்து கம்பியால் கட்டியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த பச்சை டேப் இருக்குத்தானே அதாலும் சுற்றுறேன். ஏனென்று சொன்னால் அந்த தண்டுகள் வந்து பச்சையாக காட்சியளிக்க இயற்கையாக ஒரு அழகை கொடுக்கும். அதுக்காக நான் அந்த பச்சை வர்ண டேப்பைத்தான் பாவிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாலையை வந்து ஒரு ரிபனில் கூட தயாரிக்கலாம், நூலில் கூட தயாரிக்கலாம். ஆனால் கம்பி என்று சொன்னால் அப்படியே ஒரு வளைவில் வளைச்சி விட்டோம்னா அப்படியே நிற்கும். அதே நேரத்தில் எங்களுக்கு எந்த ஷேப்பில் வளைச்சி நெளிச்சு எடுக்கலுமோ அந்த ஷேப்பில் நாங்கள் கம்பியில் கட்டுறதால எடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ சின்ன சின்னனா நீங்கள் வந்து இதை இந்த ஜிப்சி மலர்களை ஒவ்வொரு கட்டுக்கட்டாகவும் கட்டி வச்சுட்டு எடுத்து மலமண்டும் தொகுக்கலாம். நான் மலமண்டு அவசரத்துக்கு கத்திரிக்கோளாலே கட் பண்ணி எடுத்தெடுத்து அதில் இணைச்சி கொண்டிருக்கிறேன்னு பாருங்கோ. இப்படியே நாங்கள் ஒரு மலருக்கு கீழே முதல் ஒரு மலரை வச்சுட்டு பிறகு ரெண்டு கட்டு மலரை வச்சுட்டு மூன்று கட்டு மலர் அப்படி சேர்த்து சேர்த்து வச்சு இணைச்சி கொண்டு வாரேன்னு பாருங்கோ. என்னுடைய சாரி வந்து கோல்ட் கலராக இருக்கிறதால நான் இந்த மலரைத்தான், அதாவது இந்த ஜிப்சி மலரைத்தான் தெரிவு செய்தேன். நான் ஏனெண்டா வேறு மலர்கள் இதுக்குள்ள கலந்தால் அழகு கொஞ்சம் இந்த சாரிக்கு பொருந்துமாண்டது ஒரு கேள்விக்குறியாக எனக்கு இருந்தது. அதே நேரத்தில் நாங்கள் மாலையும் அணிய வேணும், அதே நேரத்தில் சிம்பிளாகவும் இருக்க வேணும். ரெண்டபடியாக எனக்கு இந்த சேலையில் இந்த கோல்ட் கலர் சேலைக்கு இந்த ஜிப்சி மலர் வெள்ளையில் நல்ல அழகாக கொடுக்க மாட்டது என்னுடைய அபிப்பிராயம். ரெண்டபடியாக அதுக்கு தேவையான மலரை தெரிவு செய்து பாருங்கோ. கம்பிகளையும் இடைக்கிடைக்க பாவிச்சு கம்பிகளாலையும் கட்டி கட்டி இடைக்கிடைக்க இப்படி கட் பண்ணி அதை ஒன்றாக தொகுத்து நான் அப்படியே படிப்படியாக கட்டி கொண்டு வாரேன். குறுகிய நேரத்தில் இந்த மாலையை கட்டி முடிக்கக்கூடியதாக இருக்கும் பாருங்க. அப்படியே வச்சு வச்சு நீங்கள் சலோ டேப்பாலும் வந்து சுற்றி சுற்றி எடுக்கலாம். அல்லது இப்படி இந்த இந்த பச்சை இந்த டேப்பில் வந்து ஒரு பசத்தன்மை இருக்குது, அதுவும் நல்லாக ஒட்டி பிடிக்கும். மண்டபடியாக இதுவும் ஓகே தான். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் செலோ டேப்பையும் பாவிக்கலாம், கம்பிகளையும் பாவிக்கலாம். பாருங்க, நான் எடுத்தெடுத்து சின்ன சின்ன கம்பிகள், அது பச்சை கலர் கம்பி, அதை நான் சின்ன சின்ன நான் கட் பண்ணி இடைக்கிடையே ஒரு பாதுகாப்புக்காக அதாலும் நான் கட்டி கொண்டு வரேன். இப்படித்தான் இந்த மலர் மாலையை நான் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வரேன். அதுக்கிடையே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெண்கள் வந்து கொண்டையில் வந்து மாலை அணிவது எங்களுடைய தமிழர்களுடைய கலாச்சாரம் தானே, ஒரு அழகிய ஆன்மீக, அதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாரம்பரிய அம்சமாக தான் இதை நாங்கள் பார்க்குறோம். மற்றது இந்த மாலை அணிகிறதால வந்து அழகு எங்களுக்கு, அதாவது பெண்களுக்கு அழகு கூடும், அழகை உயர்த்தும் என்று சொல்லி சொல்லுவினோம். அதாவது ஒரு அழகியல் ஒரு ஒழுங்காக பா தான் இதை பார்க்கப்படுகிறது. இது வந்து பெண்களினுடைய நேர்த்தி, மற்றது சீரான தோட்டம் வந்து நாங்கள் இந்த மாலையில் கொண்டையில் அணிஞ்சு கொண்டு போகிறதால எங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாலை கொண்டையில் மாலை அணிகிறது, பின்னல்ல மாலை அணிகிறதெல்லாம் எங்களுடைய பாரம்பரியத்துக்கு வந்து பெரிய ஒரு முக்கியத்துவமாக இருக்குது. அதாவது எங்களுடைய தமிழர்களுடைய கலாச்சாரத்தில் வந்து பெண்கள் வந்து ஒவ்வொரு முக்கிய நிகழ்விலும், திருமணமாக இருக்கட்டும் அல்லது கோயில் விழாவாக இருக்கட்டும், அந்த நேரங்களில் எல்லாம் இந்த மாலைகளை அணிவது வந்து ஒரு பாரம்பரிய ஒரு அடையாளமாக இதை செய்து கொண்டு வருகிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு ஆன்மீக பிணைப்பு வந்து இருக்குது. மலர்களில் வந்து தெய்வீக சக்தி இருப்பதாக வந்து நம்பப்படுகிறது. கோயிலுக்கு செல்லும்போது மற்றது பூசைகள் செய்யும்போது பூ மாலையெல்லாம் அணிவது ஒரு பக்தி உணர்வின் வெளிப்பாடத்தான் பார்க்கப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முக்காவாசி அளவுக்கு மாலையெல்லாம் கட்டி கொண்டு வந்திருக்கிறேன். இந்த கட்டைக்குள்ள வந்து பாருங்கோ, ஒரு இடத்துல வந்து பூ வந்து விழ ஆரம்பிச்சிட்டது. ஏன்னு சொன்னால் அதில் வடிவாக சுத்துப்படையில் போல இருக்குது. ரெண்டபடியாக நாங்கள் கொஞ்சம் இன்னும் கூடுதலான கவனம் எடுத்து தொடர்ந்து நாங்கள் சுற்றி எடுக்கிறதுக்கு பார்க்க வேணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மலர்களில் வந்து பெரிய மருத்துவ, அதாவது இயற்கை மலர் தானே நான் இப்போ கட்டி கொண்டிருக்கிறேன். இயற்கை மலர்களில் மருத்துவ குணங்கள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது அந்த பூக்களுடைய வாசனை மனதை வந்து சாந்தமாக்கும் என்றுமெல்லாம் சொல்லுவினோம். அந்த சாந்தம், மனம் சாந்தம் இருந்தால் அந்த மன அழுத்தத்தை எல்லாம் குறைக்குமாம். மற்றது நேர்மைய நேர்மறையான உணர்வுகளை எல்லாத்தையும் ஊக்குவிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் சமூகத்தில் வந்து திருமணமான பெண்கள் மாலை அணிவது சில சமுதாயங்களில் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையினுடைய வாழ்க்கை முறைகளை காட்டக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் நான் இந்த மாலையின் அடுத்த பக்கத்துக்கு சின்ன ஒரு ரெண்டு மூன்று கட்டு மாலையை அப்படியே ஒரு சின்ன சின்ன கட்டாக எடுத்து பாருங்க, இப்படித்தான் கட்டு கட்டாக எடுத்து மற்ற பக்கத்தில் இருந்து இணைச்சி கொண்டு வரோம். அப்புறம் இணைச்சி போட்டு அதை அப்படியே ஜாயின் பண்ணிவிட எங்களுக்கு முழுதான மாலை கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த மாலைக்கு வந்து பழமொழியெல்லாம் இருக்குது.
தமிழில் வந்து மலர் முடி போல மகளிர் அழகு என்று பழமொழியெல்லாம் சொல்லுவினம். நிறைய தமிழ் தத்துவங்கள் எல்லாம் இந்த மாலைக்கு பெருசாக இருக்குது. நாங்கள் ஒட்டுமொத்தமாக முடிவாக சொல்கிறேன்னு சொன்னால், பெண்கள் வந்து கொண்டையில் மாலை அணிவது என்பது ஒரு கலாச்சார ஒழுங்கு மட்டுமில்லை, அது ஒரு அழகு, ஒரு ஆன்மீக மரபு. மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் மருத்துவம், சமூகவியல் ஆகியவற்றை நாங்கள் சந்திக்கிற ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா, மாலை கட்டுறதுக்கு தான் எப்படி கட்டுறேன்னு சொல்லித்தான் நான் உங்களுக்கு சொல்ல வழிகிட்டேன். நான் இப்போ மாலையை பற்றி ஒரு பெரிய ஒரு விளக்கமே உங்களுக்கு தந்திருக்கிறேன். பாருங்கோ, அழகான முறையில் இந்த மாலை வந்து நல்லா ரெடி ஆயிட்டு மெட்ட பக்கத்துலேருந்து தொகுத்த அந்த மலருக்கும் அந்த கட்டுகளுக்கும் ஒரு கம்பி போடுறேன். பாருங்கோ, கம்பி போட்டு அழகாக கட்டி போட்டு அது பரவலாக இழுத்து விடைக்கல இங்கே இருந்து இந்த பக்கத்துலேருந்து ஜாயின் பண்ணதெல்லாம் தெரியாது, அப்படியே நல்ல வடிவாக இணைஞ்சு நல்ல அழகாக வரும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோடு மட்டும் நிற்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை ரெடி ஆகிட்டு இந்த மாலையை நீங்கள் நீட்டாக கட் பண்ணி கத்திரிக்கோளால் நீட்டாக கட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் கட்டியாக எடுக்கிறேன்டாலும் எடுக்கலாம். ஆனால் எனக்கு நேரம் காணாது. நன்றி, வணக்கம்.